ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. உங்களுக்கு தெரியும் பஞ்சமி எப்போ வருதுன்னு, 19ஆம் தேதி வருது. 18ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகையாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும்னு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இது என்னன்னு தெரியல, பட் எனக்கும் பிரச்சனை இருக்குது, நானும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், என்னென்னு சொல்லுங்கள் அப்படிலாம் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் நீங்கள் மெசேஜ் பண்ணணும். அதாவது அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் அனுப்பணும். அது வந்து மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட நம்மளோட சகோதரி அவங்களோட அனுபவங்களை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இது வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட சகோதரி ஒருத்தங்க இந்த சாட்டர்டே, லாஸ்ட் வீக் சாட்டர்டே எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. சிஸ்டர், இது சூப்பரான ஒரு மெத்தடு, நான் வந்து ட்ரை பண்ணி நான் ஏகப்பட்ட பேத்துக்கு இந்த மெத்தடை நான் சொல்லிட்டேன், செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது சிஸ்டர், வெறும் 3 நாளில் ரிசல்ட் கிடைக்கிது. அது நீங்கள் எந்த விஷயத்தை எழுதி வச்சாலும் 3 நாளில் மந்திர மாதிரி நடக்குது சிஸ்டர், ஆனால் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன அந்த மெத்தட் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆஃபீஸில் ரம்யாவுக்கு ஆஃபீஸில் வந்து ஒரு ப்ராப்ளம், ஒரு இஷ்யூஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் தொடர்ந்துகிட்டே இருக்குது. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணுன்றதுக்காக இந்த முறை பணம் கட்டியிருக்கேன் மேடம். நான் போன முறை என்னோட பிஸ்னஸ்க்காக கட்டினேன், ஓரளவு பரவாயில்ல. அதுக்கு முந்தின முறை ஒரு ப்ராப்ளத்துக்காக கட்டினேன், அதுவும் சால்வ் ஆச்சு. நான் தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறேன். உங்கள் ஃபாலோவர் நான். எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Thank you.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இவங்க செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. பல விஷயங்களுக்கு அவங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சிருக்கு, தொடர்ந்து செஞ்சுட்டும் இருக்காங்க. அடுத்தடுத்து அவங்க கொடுக்குற ஒரு ஒரு விஷயங்களுக்கும் VarahiAmman சக்ஸஸே கொடுக்கணும், எல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த மெத்தடுங்கிறது நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்துட்டு இந்த மெத்தடை வந்து அடிக்கடி வந்து ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேறு யாரோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு எமர்ஜென்சி, ஒரு சுச்சுவேஷன், இல்லை ஏதாவது உடனே எனக்கு ஏதாவது சரியாகணும், அது ஏதாவது வலியாக இருந்தாலும் கூட, ஒரு தலைவலி தாங்க முடியாத ஒரு தலைவலி வந்தாலும் கூட இந்த மெத்தட் வந்து நான் ட்ரை பண்ணுவேம்மா. எனக்கு ஒரு பணம் வேணுமா, இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதாவது ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னா இதை நான் செஞ்சுட்டு தான் நான் வெளியே போவேன். இந்த மாதிரிலாம் அந்த அண்ணா வந்து சொல்லி அந்த அக்காவுக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களும் நிறையா விஷயங்களை இதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சூப்பராக சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத அந்த சிஸ்டர் சொன்னாங்க.
அந்த சிஸ்டர் சொன்னது என்னென்னா, சிஸ்டர் நான் கடந்த ஒரு 6 மாதமாக நான் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நான் மட்டும் ட்ரை பண்ணது இல்லாமல் என்னோடய தங்கச்சிக்கு சொல்லிக் கொடுத்தேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்தேன், என் தங்கச்சி அவள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்தா. இந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்லி சொல்லி நாங்கள் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, ஏன்னா எனக்கு நான் செஞ்சப்போ உடனே நடந்துருச்சு. ஒருவேளை எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா, இல்லை மற்றவங்களுக்கும் நடக்குதான்னு பார்க்கலான்னு தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என் தங்கச்சிக்கு, எங்கள் மாமியார் வீட்டுக்கு, அவங்களுக்கு இவங்களுக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் நான் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து நம்மக்கிட்ட சொன்னாலே நான் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி சும்மா கொடுத்தேன் சிஸ்டர், இதை செஞ்சு பார்க்க சொல்லி. பட் சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வந்துச்சு. எனக்கு ரொம்பவுமே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த முறையை பார்க்கும்போது. எனக்கு டக்குன்னு உங்கள் ஞாபகம் வந்துச்சு. இந்த சிஸ்டர் வந்து இன்னும் 2-3 முறைகளெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோவில் கூட நான் போட்டிருக்கேன், நம்ம சகோதரி ஒருத்தங்க சொன்னதுன்னு சொல்லி நான் 2-3 வீடியோலாம் கூட போட்டிருக்கேன் இந்த சகோதரி சொன்னது. அதனால் இந்த மெத்தடையும் உங்களுக்கு சொல்லலாமே அப்படின்னு சொல்லி தான் சிஸ்டர் மெசேஜ் கொடுத்தேன்ற மாதிரி அவங்க இந்த டெக்னிக் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நிறைய சீக்ரெட் மெத்தட் வெளியே யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு சக்ஸஸ் நடந்துருச்சா அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், நமக்கு மட்டுமே நடந்தால் போதும் தான் நிறைய பேர் நினைப்பாங்க. பட் நமக்கு நடந்தால் மட்டும் பத்தாது, அது வெளியவும் தெரியணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறதே ஒரு பெரிய மனசு வேணும். அந்த சிஸ்டருக்கு நன்றிகளை சொல்லிக்கலாம். Thank you Latha sister. உங்கள் பேர் லதா, நன்றிகள் சொல்லிக்கோங்க நீங்களும். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற அந்த மெத்தடுக்கு வந்து எந்த ரூலுமே கிடையாது, சரிங்களா? எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டு பண்ணலாம், குளிச்சுட்டு தான் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். தொடர்ந்து 3 நாட்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற டேங்கிறது மண்டேவாக இருக்கணும். அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு வந்து நான் கொடுத்துருக்கேன். திங்கக்கிழமை அன்னைக்கு செய்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி ப்ரொசீஜராக என்னென்ன சொல்கிறேங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, நானும் சந்தோஷப்படுவேன். இப்போ எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது வந்துட்டு ஒரு 2 எழுத்தும் ஒரு நம்பரும் சேர்ந்து வர மாதிரி இருக்குங்க. இதை எழுதுறதுக்கு நமக்கு ஒரு A4 ஷீட்டோ ஒன் சைடு ஷீட் ஏதாவது இருந்தாலே போதும். இல்லை நீங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னா ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த எழுத்து தான் அது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குற இந்த எழுத்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். 2 எழுத்துங்கிறது EZ, அந்த 2 எழுத்தையும் பக்கத்தில் இருக்க அந்த நம்பர் 575799, அகைன் மறுபடியும் EZ, இவ்வளோதாங்க. இதை வந்துட்டு நம்ம 301 வாட்டி 301 301 வாட்டி நம்ம இதே விஷயத்த நம்ம திருப்பி திருப்பி எழுதணும். எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு நினைக்கணும், 2-3 விஷயத்தெல்லாம் நினைக்கக்கூடாது. எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை ஏதாவது ஒன்றை நினச்சிட்டு 301 வாட்டி இதை நீங்கள் எழுதணும். கோடு போடாத ஒயிட் பேப்பரில் க்ரீன் பென்னால் தான் இதை எழுதணும், சரிங்களா? ஏன்னா சில பேர் க்ரீன் பென் இல்லை, வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமா, கோடு போட்ட பேப்பர் தான் இருக்குது இப்படிலாம் கேட்பீங்க. எப்படி ப்ரொசீஜராக நம்ம சொல்கிறோமோ அந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் கரெக்டாக கவனித்து கேட்டுக்கோங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதே டவுட்டை திருப்பி கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக கவனித்து பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும், சரிங்களா? அதனால் கவனித்து பார்த்துக்கோங்க.
எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி பண்ணுங்கள். ஒயிட் ஷீட்டில் க்ரீன் பென்னால் 301 வாட்டி திங்கக்கிழமை அன்னைக்கு தான் இதை தொடங்கணும். ஒரு ஒரு வாரமும் நீங்கள் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். 301 வாட்டி இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. அது முடியறதுக்குள்ளே 301 வாட்டி எழுதிருங்க. இதே போல் நாளைக்கும் எழுதணும். செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் எழுதணும். அதே தான் உங்களுக்கு டைமிங் அன்னைய நாள் முடியறக்குள்ளே நீங்கள் எழுதணும். அதே போல் புதன்கிழமையும் எழுதணும். திங்கள் தொடங்கி திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாட்களுமே தொடர்ந்து டெய்லியும் 301 வாட்டி நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இது எழுத ஆரம்பித்த அந்த செகண்டே நீங்கள் எந்த விஷயத்துக்காக வேண்டி இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதற்குண்டான பாசிட்டிவான ஆன்சர் ஏதாவது ஒரு வகையில் அமைஞ்சிரும். அந்த சிஸ்டர் என்கிட்ட சொல்லும் போது நான் எழுதி எனக்கு ஃபஸ்ட்டு நாளே எனக்கு நிறைய ரிசல்ட் கிடச்சிருக்கு சிஸ்டர், என் தங்கச்சியெல்லாம் ட்ரை பண்ணி ரெண்டாவது நாளே கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதோட டைமிங்கே அதிகபட்சம் 3 நாளாம். அதனால் இந்த 3 நாளுக்குள்ளே நீங்கள் எதுக்கு கேட்குறீங்களோ ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஆன்சர் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ந்து 3 நாட்களும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். சரிங்களா? நீங்கள் ஆஃபீஸில் இருந்து கூட செய்யலாம், வீட்டில் இருந்து கூட செய்யலாம், கோவிலில் போய் உட்காந்து கூட நீங்கள் செய்யலாம். உங்களோட இஷ்ட தெய்வத்தை நல்லா மனசில் வேண்டிட்டு நல்லா மனசார நம்பிக்கையோடு அந்த விஷயத்த செய்யணும். அதுதான் முக்கியம். எவ்வளவோ மெத்தட் இருந்தாலும் நம்ம செய்கிற விஷயம் சக்ஸஸ் ஆகணும்னா நம்மளோட பாசிட்டிவான மைண்ட், நம்ம வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்போ தான் அது சக்ஸஸ் கொடுக்குங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி நடந்துருச்சுன்னா எப்போவுமே thank you அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துங்க. அடிக்கடி thank you சொல்லணும். யாருக்குன்னா நம்ம யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோமோ, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு உதவி செய்யுது, இந்த யூனிவர்ஸ் நமக்கு உதவி செய்யுது, நம்ம கும்புற கடவுள் நமக்கு உதவி செய்கிறாங்கன்னா இதை செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்க்யூங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணி கொடுத்ததுக்கு அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நன்றிகள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்து ஏற்றுக்குவாங்க. இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு பயன் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் திங்கக்கிழமை அன்னைக்கு தான் தொடங்கணும். திங்கள் தொடங்கி புதன்கிழமை வரைக்கும் தொடர்ந்து 3 நாட்களும் நான் சொன்ன அதே மெத்தட் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லியிருக்காங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். இதை வந்துட்டு எதுக்கெல்லாம் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பணம் வேணும், எமர்ஜென்சியாக ஒரு பணம் வேணும், எனக்கு அது கண்டிப்பாக 3 நாளுக்குள்ளே ரெடி ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த பண தேவைக்கு நீங்கள் எழுதலாம். ஒரு இன்டர்வியூ போக போகிறீங்க, அந்த இன்டர்வியூ எனக்கு ஃபேவராக தான் வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு எழுதலாம். ஏதாவது ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பாசிட்டிவான ஆன்சரை நான் எதிர்பார்த்து போயிட்டுருக்கேன், அன்றைக்கி போகிற காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி வெளியே கிளம்புறீங்களா, அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை எழுதிட்டு போகலாம். என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கணுமோ அத்தனை விஷயத்துக்கும் நீங்கள் வேண்டிட்டு இதை செய்யலாம். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பண்ணாலும் ஏதாவது ஒரு ஒரு விஷயமா ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட்டுங்கிறது தெளிவாக வந்து புரியும். நம்ம எல்லாத்தையும் யோசிக்கும் போது அது வந்து சரியாக இருக்காது. அதனால் ஒரு ஒரு விஷயமா செஞ்சு பார்க்க சொல்லி அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்துக்கும் இது சக்ஸஸ் கொடுக்கும், ஆபத்து காலத்தில் உடனே கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். I think இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.